Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஃபார்ம் ட்ராக் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபார்ம் ட்ராக்கில் அறுபது மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடல் வண்டிங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தான். அவங்கள சுற்றி உள்ள டிஸ்ட்ரிக்ட்க்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணி கொடுத்ததா வந்து சொல்லியிருக்காங்க. ரொம்ப லாங்கிலேருந்து வரவங்களுக்கு இன்சூரன்ஸ் மற்றும் பேப்பர் வந்து கையில் வந்து கொடுத்துறதா வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணிக்கணும்னு வந்து சொல்லியிருக்காங்க. அது பற்றின முழு விவரங்கள் நீங்கள் ஓனர்கிட்ட தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாங்க. வண்டியுடைய ரன்னிங் ஹவர்ஸ் இரநூறு சில்லரை மணி நேரம் வந்து ஓடி இருக்குங்க. நாலு டயரும் தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர் தான். பவர் ஸ்டேரிங் மற்றும் ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வருங்க. இந்த ஃபார்ம் ட்ராக் அறுபது மாடல் வண்டியுடைய விலை ஓனர் தரப்புலேருந்து ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் தர்மபுரியில் இருக்குங்க. ஓனருடைய தொடர்பு எண் மற்றும் விலாசம் ரெண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபார்ம் ட்ராக்ல அறுபது மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்ற உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பேஜில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.